தூத்துக்குடி தவெக தலைவர் நடிகர் விஜய் தனது தந்தையின் பூர்வீக கிராமத்திற்கு விஜயம் செய்வாரா? ஓட்டப்பிடாரம் அருகே ஆவலோடு எதிர்பார்க்கும் மக்கள். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே உள்ளது கொம்பாடி கிராமம். இந்த கிராமத்தில் சுமார் இருநூறு குடும்பத்திற்கு மேலாக வசித்து வருகின்றனர். இந்த கிராமம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் தந்தை இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரின் சொந்த கிராமம் என கூறப்படுகின்றது. இந்த கிராமத்தில் தூய மிக்கேல் அதிதூதர் பங்கின் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் எழுபத்தி ஐந்தாவது பவள விழா கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடைபெற்றது. இந்த விழாவின் பொழுது வெளியிடப்பட்ட பவள விழா மலர் மூலமாக தெரிய வந்துள்ளது. இந்த தகவல் சமூக வலைதளங்களில் காட்டுத் தீயாக பரவி வருகின்றது. இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் தந்தை சேனாதிபதி பிள்ளை காலம் வரை இந்த கிராமத்தில் வாழ்ந்துள்ளார். சேனாதிபதி பிள்ளை ரயில்வேயில் பணிபுரிந்த காரணத்தினால் அவரது குடும்பத்தினர் பரமக்குடி சென்று விட்டனர். கொம்பாடி கிராமத்தில் இன்னும் எஸ் ஏ சந்திரசேகர் உறவினர்கள் குடியிருந்து வருகின்றனர். அவர்கள் முன்னோர் வாழ்ந்த வீடு, நிலங்கள் உள்ளன. இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் பூர்வீகம் தங்கள் கிராமம் என்றும், இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் நடிகர் விஜய் திரைப்படத்துறையில் சாதித்தது தங்களது கிராமத்திற்கு பெருமை என்றும், தற்பொழுது நடிகர் விஜய் கட்சி தொடங்கியுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், அவர் கட்சிக்கு ஆதரவாக இருப்போம், இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் நடிகர் விஜய் தங்களது கிராமத்திற்கு வர வேண்டும் என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
என் பேர் டாக்டர் மூமா செல்வமுருகன். எனது கிராமம் ஓட்டப்பிடாரம். நான் ஓட்டப்பிடாரம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகியாக கழக பணியாற்றி வருகின்றேன். இந்த நிலையில் வந்து எங்கள் பகுதியில் வந்து ஒரு ஒரு பேச்சு ஒன்று அடிபட்டுக்கிட்டே இருந்தது. அது எத்தகைய பேச்சுன்னா, தலைவர் விஜய் அவர்களுக்கு பூர்வீகம் வந்து நம்ம ஓட்டப்பிடாரம் பகுதியை சார்ந்த கொம்பாடி என்ற கிராமம்னு சொல்லி பொதுமக்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. என்னடா இந்த மக்கள் இப்படி சொல்கிறாங்களே, ஆனால் யூடியூப்பு செய்தி சேனல்களில் பார்க்கும் பொழுது தலைவருடைய பூர்வீகம் ராமநாதபுரம் மாவட்டம்னு சொல்லி இருக்குதே, அப்போ இது உண்மையா பொய்யா என்ன, நம்ம கிராமத்திற்கு என் வீட்டிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து அந்த மக்களை வந்து சந்திக்கிறதுக்காக சென்றிருந்தேன். அங்கே வந்து அங்கே ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சில் வந்து ஒரு பவள விழா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடைபெற்றிருக்கிறது. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடைபெற்ற அந்த பவள விழாவில் அந்த பங்குகளுக்கு உட்பட்ட எல்லா சபைகளிலும் இருந்து அதனுடைய தல வரலாறுகள் எல்லாத்தையுமே ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. அந்த வகையில் இந்த கொம்பாடி கிராமத்தினுடைய பு புகழ் என்று அந்த வரலாறை எடுத்து படிக்கும் பொழுது அங்கே என்ன எழுதியிருந்தாங்கன்னா, அந்த கொம்பாடி கிராமத்தில் வந்து திரைப்பட இயக்குனர் எஸ் ஏ வி சந்திரசேகர் அவர்கள் இந்த மண்ணை பூர்வீகமாக கொண்டவர் என்ற வாசகம் அந்த புத்தகத்திலே அச்சிடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சுதந்திர போராட்ட தியாகி மாசிலாமணி அவர்களுடைய பூர்வீகமும் அந்த கிராமம் என்று அச்சிடப்பட்டிருந்தது. அதுபோக பழைய திரைப்பட தயாரிப்பாளர் சாமி என்பவர், எங்களுக்கு தெரியல, நாங்களாம் சின்ன பையங்க, த அவருக்கும் அந்த கிராமம் பூர்வீகம்னு சொல்லி இருந்தது. அப்போ இந்த தகவலை நாங்கள் அந்த புத்தகத்தை இரண்டாயிரத்தி பதினாலு பவள விழா புத்தகத்தை நாங்கள் கையில் பெற்றுக்கொண்டு இந்த தகவல்கள் சம்பந்தமாக அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களிடம் நாங்கள் கருத்துக்களை கேட்க சென்றிருந்தோம். அப்பொழுது இந்த கருத்துக்களை உண்மை என்று அவர்கள் கூறினார்கள். அவர்கள் இன்னும் அங்கே வந்து விஜய் தலைவர் விஜய் அவர்களுடைய உறவினர்கள் வந்து மருத்துவ வேலைகளை செய்து கொண்டு அங்கே இன்னும் இரண்டு குடும்பங்கள் இருக்கின்றார்கள். அவர்களிடம் விசாரித்த பொழுது தன்னுடைய தாய் தந்தை இருக்கும் பொழுது சந்திரசேகர் அவர்கள் மிகவும் எங்களுக்கு நெருங்கிய சொந்தம் என்றும், அவர்கள் இறப்பதற்கு முன்னாடி நம்ம சொந்த பந்தம் தலைவர் வி சந்திரசேகர் அவர்கள் தலைவர் விஜய் அவர்களுடைய அப்பா என்று சொல்லிவிட்டு இறக்கும் தருவாயில் கூட சொல்லிவிட்டு இறந்ததாகவும், மேலும் அவர்களுக்கு இந்த பகுதியில் வந்து சொத்துக்கள் இருந்ததாகவும், அந்த சொத்துக்களை ஃபுல்லாக அங்கே பிற்படுத்த, அதாவது பின்தங்கி பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருந்த மக்களுக்கு இலவசமாக அவங்க மூதாதையர்கள் கொடுத்துவிட்டு அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு இடம்பெயர்ந்து சென்றதாகவும் வரலாறுகள் சொல்கின்றது. அதுபோல் இன்னொரு முக்கியமான தகவல் என்ன கிடைச்சதுன்னா, தியாகி மாசிலாமணி, சுதந்திர போராட்ட தியாகி மாசிலாமணி அவர்களும் தலைவர் விஜய் அவர்களுடைய தகப்பனார் வழி தாத்தா பூட்டன் அவர்களும் நெருங்கிய உறவினர்கள் என்றும், இன்னும் மாசிலாமணி அவர்களுடைய வீடு சிதலமடைந்த நிலையில் அங்கே இருக்குது. தலைவர் விஜய் அவர்களுடைய தாத்தா அவர்களுடைய உறவினர்கள் வீடும் சிதைந்த நிலையில் அந்த கிராமத்தில் இருக்கிறத எங்களால் பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் அவங்களுடைய பூட்டங்கள் வந்து இங்கே இருந்த மக்கள் பிரச்சனைக்காக போராடி சிறைக்கும் சென்று வந்ததாக அவர்களுடைய உறவினர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. இதில் நாங்கள் இதை வந்து நாங்கள் உறுதிப்படுத்தும் பொழுது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏனென்று சொன்னால் வந்து ஓட்டப்பிடாரம் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கிராமமாகும். இந்த கிராமத்தில் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன், செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார், வீரன் சுந்தரலிங்கம், வெள்ளையத்தேவன், வாஞ்சிநாதன், அதாவது ஆஸ்துரை சுட்டு கொன்ற வாஞ்சிநாதன், தியாகி மாசிலாமணி போன்றவர்கள் எல்லாம் இந்த பகுதியில் பிறந்திருக்காங்க. அதுபோக இன்றைய தமிழகத்தினுடைய சூழ்நிலைக்கு ஏற்றபோல இந்த மண்ணிலிருந்து இந்த மண்ணை பூர்வீகமாக கொண்ட ஒரு தலைவர் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கின்றார். நாளைய தமிழகத்தின் தவிர்க்க முடியாத தலைவராக இருக்கப் போகிறார் என்பதை எண்ணி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகியாக மட்டுமல்லாமல் இந்த மண்ணினுடைய மைந்தனாகவும் ஒரு இளைஞனாகவும் மிகவும் பெருமை கொள்கின்றேன், மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். செல்வம் டாக்டர் மூமா செல்வம் முருகன், தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி, ஓட்டப்பிடாரம்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா, அது பக்கத்தில் உள்ள ஒரு கிராமம் கொம்பாடி. இந்த கொம்பாடியில் வந்து எல்லா க மதங்களும் இருந்தது. அந்த கொ கொம்பாடி கிராமத்தில் ஒரு சின்ன கோயில், மிக்கேல் அதிதூதர் அவரது ஆலயம் ஒரு சின்னதாக இருந்துச்சு. அது நாளடைவில் நானும் இந்த கொம்பாடியை பொறுத்த வரைக்கும் கொம்பாடி வந்து தூத்துக்குடி, சின்ன தூத்துக்குடின்னு சொல்லுவாங்க கொம்பாடியை. ஏன்னா அத்தனை பங்குகள் சேர்ந்து இங்கே இருந்துச்சு. நாளடைவில் எல்லோரும் இங்கே வேலை வாய்ப்பு இல்லைனால அவங்கவுங்க எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. இதுக்கு நேரத்தில் இந்த பங்கு ஃபாதர் வந்து இங்கே இப்போ ஒரு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சோ அறுபத்தெட்டாவது வருஷம் அந்த பங்கு ஃபாதர் வந்திருக்கும்போது ஒரு எழுபத்தஞ்சாவது வருஷம் ஜூப்ளி கொண்டாடும் போது ஒரு புக்கு அச்சடித்தாங்க. அதில் ஒவ்வொரு ஊரை பற்றி அது கலெக்ஷன் கேட்டாங்க. கேட்கும்போது கொம்பாடியில் உள்ள கலை இதோடைய நிகழ் தேவைகளை பற்றி நிகழ்ச்சிகளை பற்றி நாங்கள் சொன்னோம். சொல்லும்போது அப்போது அந்த சந்திரசேகர் சாருடைய நிலங்கள், அவருடைய அப்பா, அவருடைய அப்பாவுடைய அப்பா எல்லாம் நேட்டிவ் பிளேஸு கொம்பாடி. அவருக்கு சந்திரசேகர் பிறந்த ஊர் கொம்பாடி. கொம்பாடிங்கும்போது அவருடைய அப்பா அம்மா, அவங்களுக்கு அப்பா அம்மா, இப்படி தலைமுறை தலைமுறை மூணு நாலு தலைமுறை இங்கே இருந்திருக்கிறாங்க கொம்பாடியில். இதில் உங்களுக்கு எங்கள் அந்த இதில் அவங்களுடைய சொந்தக்காரவங்களும் அந்த தலைமுறையில் மக்கள் நலனுக்காக ஜெயிலுக்கு கூட போய் இருந்திருக்கிறாங்க. சேனாதி பிள்ளை, இப்படி இன்னொருத்தர் கூட இப்போ இப்போ சமீபத்தில் இருந்தாங்க, அவங்க கூட இப்போ உள்ளே போய் இருந்து இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க அவங்களுடைய பாட்டனார், விஜய் விஜய் சாருடைய பாட்டனார், தாத்தனார்லாம் பூட்டன் பாட்டனெலாம் கல்லறை கூட இங்கே கொம்பாடியில் இருக்குது. அதனால் ஒரு விஜய் சார் வந்து பார்த்தா எங் எங்கள் அப்பாவை கூட எங்களுக்கு தெரியும். எங்கள் அப்பா வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் இருந்தார், பரமக்குடியில் இருந்தாங்க. பரமக்குடியில் பக்கத்தில் ஒரு ஒரு கிராமத்தில் சந்திரசேகர் சார் இருந்தாங்க. அப்போ விஜய் சாரில் வந்து சின்ன பையன், ஒரு வயசு ஒன்றரை வயசு பையங்க தான். என்னுடைய அக்கா மாரெல்லாம் சின்ன சின்ன மேராக இருக்கும்போது அங்கே கூட எல்லாம் விளையாடுவாங்க. சந்திரசேகர் வந்து சார் வந்து கதை எழுதுவாங்க, நாடகம் நடத்துவாங்க. அங்கே ஒரு ஸ்கூல் வேறு உண்டு. அந்த ஸ்கூலுக்கு தான் எங்கள் அக்கா மாரெல்லாம் போவாங்க. அதனால் அவங்கள பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க இந்த கொம்பாடி ஊரை விட்டு போகும்போது அவங்க பாட்டம் பூட்டங்காலத்தில் இறந்த பிறகு இந்த ஊரில் எந்த விதமான இது தொழில் முயற்சி இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, கொம்பாடி ஊரை விட்டு உள்ள கிராமத்தை விட்டு வெளியேறி போயிட்டாங்க. ஆனால் அவர் ரொம்ப நல்ல ஒரு நல்ல மனிதர். சந்திரசேகர சா சாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ரொம்ப எங்களுக்கு ரிலேஷன், எங்கள் அப்பா வழியில் ரொம்ப சொந்தம். சந்திரசேகரோட சாருடைய அம் அண்ணன் கூட பிறந்த அண்ணன் தனசேகர், அவருக்கு எங்கள் அப்பா தான் அலைன்ஸ் பார்த்து வச்சார். அதே மாதிரி சந்திரசேகர் சாருடைய தங்கச்சி சாரதா டீச்சராக இருந்தாங்க. அவங்களுக்கும் எங்கள் அப்பா தான் அலைன்ஸ் பார்த்து பார்த்து முடித்தாங்க. அந்த அந்த டீச்சர் கூட இப்போ பெங்களூரில் இருக்கிறாங்க. அதனால் ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ரிலேஷன், அவங்க எங்களுக்கு தெரியும். அதனால் நான் படம் கூட என் பிள்ளைகள்லாம் என் பேத்தி மாதிரிலாம் நான் பார்க்கும்போது, ஐய நம்ம அண்ணன் வந்துட்டார், நம்ம படம் நம்ம படம் ஓடுது. என் பேரை கூட இன்றைக்கி கூட இந்த விஜய் சார் விஜய் படம் நடந்துருச்சுன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்து, ஏம்மா அம்மா அங்கிள் விஜய் அங்கிள் படம் அப்படிம்பாங்க. அதனால் முதல்ல ரிலீஸ் ஆச்சுன்னா முதல்ல போய் பார்க்குறது என் பிள்ளைங்க என் பேத்தி மாதிரி தான் பார்க்குறாங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் கேள்விப்படும்போது அவர் தன்னுடைய ஒரு மக்கள் நலனுக்காக த ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த கட்சிக்காக நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறேன், நான் வரவேற்கிறேன். அவர் கண்டிப்பாக அவர் அந்த கட்சியில் வரணும், அவர் வந்து நல்ல ஆட்சி செய்யணும், மக்களுக்கு நல்ல அவர் உதவி செய்வார். அவருடைய எண்ணங்கள்லாம் நல்ல எண்ணங்கள். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இங்கே இருக்கிற வந்து அவருடைய ரிலேஷன் இருக்கிறது வந்து இப்போ ரெண்டு வீடு மூணு வீடு தான் இருக்கிறோம். அதனால் அவர் அவருக்கு நான் க எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ண ரெடியாக இருக்கிறோம். அவர் வரணும், ஒரு கட்சிக்கு வரணும், ஆரம்பிக்கணும், அடுத்த முறை ஒரு எலெக்ஷனில் அவர் நிற்கணும், ஜெயிக்கணும்.
சீஃப் மினிஸ்டராக வரணும்.
இப்படி தலைமுறை தாண்டியும் வந்து இந்த நினைவுகள் வந்துக்கிட்டு இருக்கு. இது உங்களுக்கு எப்படி எப்படி இருக்குது உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை இப்போ கேள்விப்பட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த தலைமுறையில் இப்போ எங்கள் மாமனார்லாம் இருந்ததுன்னா இன்றைக்கி அவங்க தலைமுறையை பூரா சொல்லிடுவாங்க. அவங்க கல்லறையில் இன்னும் தோண்டி பார்த்தா உள்ளே இருக்குங்க. அவ்வளோ பெரிய கட்டடங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ நாளடைவில் இந்த மழை புயல் கியல் அடிக்கிறனால அது தரமட்டமாக ஆயிடுச்சு. ஆனால் உள்ள பூமிக்குள்ளே இருக்கத்தான் செய்யும். அவ்வளோ தூரத்துலேருந்து கட்டடம்லாம் இருக்குது. அதனால் அவருடைய நிலபுலங்கள் கூட கடந்ததுன்னு தெரியும். ஆனால் இப்போ வந்து அது நாளடைவில் எங்கே இருக்குது ஏது இருக்குங்கிறது இப்போ கண்டுபிடிக்க முடியலை.
இப்போ தவெக கட்சி ஆரம்பித்து ரெண்டாவது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறாங்க. அவங்களுக்கு எதுவும் என்ன மாதிரியான வாழ்த்துக்கள் நீங்கள் கூற விரும்புறீங்க?
ஓகே, அவர் கண்டிப்பாக வரணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நானும் என்னுடைய மேரேஜ் ஆகி நானும் எனக்கு அறுபத்தஞ்சி வயசு ஆக போகுது. ஒன்று ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி தான் வரும். நல்லா ஒரு ஆட்சிக்காக நான் சொல்லலை, பட்டு நல்ல மக்களுக்காக செய்யணும். மக்கள் தேவைகளை அவர் உணரணும். உணர்ந்து மக்களுக்காக அவர் பாடுபட வர்றாருன்னா ஓகே, நான் நான் முன்னாடி நிற்கிறேன். அவர் கட்சிக்கு நான் கூட வர்றேன். அவருக்காக நான் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். நான் எல்லா மக்களுக்கும் அவருக்கு ஜெயிக்கிறதுக்கு நான் வாய்ப்பு கொடுப்பேன். நான் உண்மையிலேயே நான் பாராட்டுறேன். என்னோட சொந்தன்னு ஒன்றுக்காக இல்லை, அவருடைய நல்ல மனசு. அவர் நல்ல படத்தில் எதை நடித்தாலும் அவர் நல்ல மனசில் நடிக்கிறாரு. அந்த மனசை பார்த்தாலே அவருடைய மனசு வெள்ளந்தி மனசாக தான் இருக்கும். காசுக்குன்னு அவர் ஆசைப்பட்டிருந்தாருன்னா இந்த இதுக்கு வரவே மாட்டார். அவர் வாங்குகிற ஒரு படத்துக்கு வாங்குகிற இதே அவருக்கு போதும். ஆனால் அவர் அதை நினைக்கல. அவர் பெருந்தன்மையாக மக்களுக்காக உதவணும், இதை ஆட்சி செய்கிறது எல்லா மக்களும் தப்பு பண்ணுறாங்க, நம்ம மக்களுக்காக உழைக்கணும்னு அவர் வர்றாரு பாருங்க. அவர் மனசை நான் பாராட்டுறேன். அவர் கண்டிப்பாக வருவார். அவருக்கு சப்போர்ட்டாக இருப்பேன். எல்லாருக்கும் அவர் கூடவே நான் உழைக்கவும் ரெடியாக இருக்கிறேன். கூட யார் வந்தாலும் சரி, அவருக்காக என்னுடைய என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாருமே அவருக்கு ஓட்டுக்கு நான் உறுதி வாக்களிக்கிறேன் நான்.
உங்கள்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.